அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் இப்பொழுது நாம் ஆப்கானிஸ்தானுடைய ஓரிரு நிகழ்வுகள் உலகில் பிரபல்யமாகி வருவதால் அதை சொல்லுகிறோம். ஒன்று, ஆப்கானிஸ்தான் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இந்த பொருளாதார ரீதியில் அவர்கள் எந்த நிலையிலிருந்து வளர்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். 20 ஆண்டு காலம் தொடர்ந்து 51 நாடுகள் குண்டு வீச்சு ஆப்கானிஸ்தானுடைய எல்லா கட்டமைப்புகளையும் நொறுக்கிவிட்ட நிலையில் இருந்து சற்றே முன்னேறி வருகிறார்கள். அவர்களுக்கு ஈரான், துருக்கி, மலேசியா, இன்னும் பல சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் பொருளாதார பரிவர்த்தனைகளை செய்து முன்னேற்றி வருகின்றார்கள். யாரும் இன்னும் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய அமீரகத்தை சட்டபூர்வமாக அங்கீகரிக்காவிட்டாலும் எல்லா நாடுகளும் நமது நாடு உட்பட அங்கே ஆப்ரேட்டிங் ஆஃபீஸ் வச்சிருக்கிறார்கள், இயங்கும் அலுவலகங்களை வைத்திருக்கிறார்கள். இதனிடையே அமெரிக்காவினுடைய பல முக்கியமான கைதிகள் தாலிபான்கள் கைகளில் இருந்தார்கள். இதில் நேற்று ஒரு பெரிய சம்பவம் என்னவென்று சொன்னால், ஆப்கானிஸ்தானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அஃபேர்ஸ், அதாவது உள் விவகாரத்துறை அமைச்சர் சிராஜுதீன் ஹக்கானி, இவர் ஒரு பெரிய முஜாஹித். அமெரிக்காவும் அதன் நேச நாடுகள் அல்லது நேட்டோ நாடுகள் அனைத்தும் கந்தகாருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு பதுங்கி இருந்த நேரத்தில் அவர்களை திடீரென தாக்கி தன்னுடைய படையோடு சென்று, அதாவது இப்பொழுது ஆப்கானிஸ்தான் அமீரகத்தின் படையாக இருக்கின்ற அந்த முஜாஹிதுகளை கொண்டு ஒரு பெரும் தாக்குதலை நடத்தினார். அமெரிக்கா அதிரக்கூடிய அளவில் அந்த தாக்குதல் நடந்தது. ஆப்கானிஸ்தானில் இறந்த உடல்கள் அமெரிக்கா வரும்போது அவற்றிற்கு என்ன பெயர் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் கஃபின் என்ற பெயர் வைத்திருந்தார்கள். கஃபின் என்ற பெயர் முஸ்லிம் உலகத்தில் அதிகமாக, ஆங்கில உலகத்தில் அதிகமாக சொல்லக்கூடியதுதான். கபன், கஃபின் என்ற வார்த்தைகள் முஸ்லிம்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது என்று அந்த பாடிகளை பாடி பேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வித வெள்ளைப்பையில் கட்டி அனுப்பினார்கள். இந்த பாடி பேக்ஸுக்கும் கஃபினுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவனோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ல வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது நமக்கு இங்கே பேச்சு இல்லை. இப்படி ஒரு தாக்குதலில் அமெரிக்காவை அதிர வைத்தவர் சிராஜுதீன் ஹக்கானி.
அவருக்கு தலைக்கு $10 மில்லியன் வைத்திருந்தார்கள். அவரை பற்றின தகவல் சொல்பவர்களுக்கு. அவருக்கு ஆப்கானிஸ்தான் தான் இருந்தார், எங்கேயும் வெளி உலகத்துக்கெல்லாம் ஓடிடல, படை நடத்தி கொண்டு இருந்தார். அந்த படைகள் அமெரிக்காவை பெரிய அளவில் தாக்கியது. இவங்க 10 மில்லியன் டாலரை அவருடைய தலைக்கு வைக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதிகமான அமெரிக்க இராணுவத்தினரை கொலை செய்தவர், அப்போ தீவிரவாதி, இப்போ உள்விவகாரத்துறை அமைச்சர் சொல்லி வச்சாங்க. இப்போ இவங்கள்ட்ட அமெரிக்கானுடைய இராணுவத்தினர் இஸ்ரேலுடைய தாலிபானுடைய கைகளில் இருப்பவர்களுக்கு மீடியேஷன் நடக்குது. எப்போ இப்போ எங்க எல்லா மீடியேஷன் சொல்லக்கூடிய அமைதிக்கான பேச்சுவார்த்தை, இது மாதிரி கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ற பேச்சுவார்த்தையெல்லாம் எங்கே நடக்கு? ஐக்கிய நாடு சபைகள் இல்லை. ஐக்கிய நாடு சபையை இப்போ கத்தர் தான் உலகத்துல ஐக்கிய நாடு சபை. அமெரிக்கா அடிக்கடி காலில் விழுகின்ற நாடும் கத்தர் தான். கத்தர்கிட்ட சொல்லி தாலிபான்கள்ட்ட கொஞ்சம் சொல்லி நீங்க வந்து எங்க அந்த இராணுவத்தில் இருக்க ஒருவரை விட சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்களையும் நெகோசியேட் பண்ணியிருக்காங்க. இந்த 10 மில்லியன் டாலரு சிராஜுதீன் ஹக்கானிக்கு வச்சது இன்னும் அமெரிக்கானோட வெப்சைட்டுகள், இராணுவ வெப்சைட்டுகளில் இருக்குதுன்னு சொல்லி அதை நீங்கள் நீக்கணும்னு சொன்னோன்னா அமெரிக்கா உடனே நீக்கிட்டுது. நீக்கிட்டு தன்னுடைய ஆட்களில் இராணுவ தளபதிகளில் ஒருவரை மீட்டிருக்கிறார்கள். அடுத்தது இது குளோபல் நார்மலைசேஷன் ஆஃப் தாலிபான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பழசெல்லாம் மறந்துட்டு எல்லா உலகத்தோடும் நன்றாக உறவை வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த சிராஜுதீன் ஹக்கானியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது என்னன்னா, இவர் உள்விவகாரத்துறை அமைச்சரான பிறகு அந்த அதிகமான அமெரிக்க இராணுவத்தினரை கூட்டுப்படைகளை, அதாவது 56 நாடுகளின் கூட்டுப்படைகளை அழித்தார் அல்லவா? அங்கே வரும்போது அங்கே உள்ள லோக்கல் முஜாஹிது ஒரு வேலை செய்திருக்கான். என்ன செய்திருக்கான்னா, சுவரில் எழுதி போட்டிருக்கான், இங்கே இறந்த அமெரிக்க தளபதிகள் யார் யார், இராணுவம் நிறைய, அதை நம்பர் போட முடியாது, தளபதிகள் யார் யார், அதை அந்த போரில் ஷஹீதானவ முஜாஹிதுகள், ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் யார் யாருன்னு பேரை எழுதி போட்டிருக்காங்க. இந்த ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளின் பேரை பார்த்தோன்னா அழுதுட்டார். நான் தான் உங்களுக்கு தளபதி, நான் தான் உங்களை படை நடத்துறேன், எனக்கெல்லாம்ப்பா இந்த சகாதத்து கிடைச்சிருக்கணும், ஆனா உங்களுக்கெல்லாம் கிடைச்சி, நான் இப்ப மினிஸ்டர் ஆயிட்டேன். இப்போ மினிஸ்டர் ஆனா இன்னும் அல்லாட்ட அதிகமான பொறுப்புகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒருவராக ஆனேன் என்று அழுதே விட்டார். இந்த அளவுக்கு அவர்கள் இறைவனை நம்பி நாடி நெஞ்சத்தில் சுமந்து வாழ்வதால் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்படிப்பட்ட கூட்டத்தை தான் இப்பொழுது இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதிர்கொள்கின்றன. ரெண்டு ஒன்னா சேர்ந்தே செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன கல்பித்திருக்கிறான் என்பதை இணைந்திருங்கள். தொடர்ந்து தந்து கொண்டு இருக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.